சற்று முன் வெளியாகியுள்ள Kubera glimpse மக்களின் வரவேற்பை வெகுவாக பெற்று வருகிறது. பரிதாபமான தோற்றத்தில் இருக்கும் தனுஷ் அவர்கள் செழிப்பாக இருக்கும் நாகார்ஜுனாவை எதிர்கொள்வதுதான் கதையா என்று நம்மை யோசிக்க வைக்கிறது. பரிதாபமான நிலையில் தனுஷ் இருக்கிறார், செழிப்பான நிலையில் நாகார்ஜுனா அவர்கள் இருக்கிறார். பரிதாபத்திற்கும் செழிப்பிற்கும் இடையில் நடக்கும் ஒரு யுத்தம் தான் இந்த படம் என்று எனக்கு தோன்றுகிறது. கதைக்காக எந்த அளவுக்கு வேணாலும் மெனக்கெடும் தனுஷ் அவர்கள், இந்த படத்தின் இயக்குனர் ஒரு தெலுங்கு இயக்குனராக இருந்தாலும் அவருக்கு அவ்வளவு கோஆபரேஷனை செய்திருக்கிறார். ஒரு ஹீரோ ஒரு படத்தின் வெற்றிக்காக எந்த அளவுக்கு கஷ்டப்படுவார் என்பதற்கு தனுஷ் ஒரு உதாரணம். கிழிஞ்ச சட்டை, சாப்பிடக்கூட வழி இல்லாத மாதிரி ஒரு தோற்றம், இவ்வளோ இந்த படத்திற்கு தேவையா என்று கேட்டால் தேவைதான். அவர் நினைத்திருந்தால் ஒரு மாசான ஒரு படம், கிளாஸான ஒரு டைலாக் என்று போயிருக்கலாம். ஆனால் நான் படத்திற்காக எவ்வளோ வேணாலும் கஷ்டப்படுவேன், இந்த தோற்றம் கிழிஞ்ச சட்டை தான் எனக்கு வேண்டும், பார்க்க பரிதாபமான நிலையில் தான் நான் இருப்பேன், 10 நாள் சாப்பிடாமல் கூட நான் நடிப்பேன் என்று ஒரு உறுதியளித்திருக்கிறார் தனுஷ் அவர்கள். அதாவது சிம்பிளா ஒரு டைலாக், மாசா ஒரு டைலாக் பேசிட்டு போயிருக்கலாம் அவரு. ஆனா கஷ்டப்படுற மாதிரி நடிச்சது நம்ம எல்லாத்துக்குமே கண் கலங்குது. அதாவது பார்க்கறதுக்கே சாப்பிடாம இருக்கிறவங்கள பார்த்தா நமக்கே கூப்பிட்டு சாப்பாடு போடணும்னு தோணும். அந்த மாதிரி தனுஷ் அவர்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்னு பார்த்தா அவருக்கு நானே கொஞ்சம் சாப்பாடு எடுத்து போய் கொடுக்கலாம் போல தோணுது. அந்த மாதிரி இருக்கீங்க சார். நீங்கள் சாப்பிடாம நடிச்சிருக்கீங்க, கிழிஞ்ச சட்டை போட்டு நடிச்சிருக்கீங்க. வழக்கம் போல் நாகார்ஜுனா சாரை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. அவர் வந்து சீனியருக்கெலாம் சீனியரு. ஸோ அவருடைய செழிப்பும் இந்த படத்துக்கு ரொம்பவே இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாகார்ஜுனா சார் செழிப்பாக இருக்கிறாரு, இவர் பார்க்கறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு. கஷ்டத்துக்கும் செழிப்புக்கும் நடுவில் ஒரு போர் நடக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் அந்த குபேரான்னு நினைக்கிறேன். இந்த படத்துடைய முன்னோட்டத்தை யாரும் பார்க்கலன்னா போய் யூடியூப்ல பாருங்க, உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். தனுஷ் அவர்களுக்கு பாராட்டுறதுக்கு வார்த்தைகளே இல்லை. வார்த்தைகளை தேடி தேடி அவரை பாராட்டணும்னு நினைக்கிறேன். என் மொத்த பாராட்டு உங்களுக்கு தான் சார்.